அனைவருக்கும் வணக்கம். உணவு பாதுகாப்பு மற்றும் வருவாய்த்துறைக்கு மெரினா கடற்கரையில் விற்கப்படும் உணவு குறித்து பொதுமக்களிடம் இருந்து ஏராளமான புகார்கள் வந்ததை அடுத்து அண்ணா சதுக்கம் முதல் கலங்கரை விளக்கம் வரை உள்ள முன்னூறு உணவுக் கடைகளில் திடீர் ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. பத்து குழுவினர் அனைத்து கடைகளிலும் வைக்கப்பட்டிருந்த உணவுப் பொருட்களை பரிசோதித்த போது கெட்டுப்போன மீன்கள், காலாவதியான ஐஸ்கிரீம், குளிர்பானங்கள், அங்கீகாரமற்ற உணவுப் பொருட்கள், அழுகிய பழங்கள், பல முறை பயன்படுத்தப்பட்ட எண்ணெய் என அனைத்தையும் பறிமுதல் செய்து அகற்றியுள்ளனர். ஆனால் எந்த வியாபாரிக்கும் அபராதம் விதிக்கப்படவில்லை. இவர்கள் யாருக்குமே உணவு பாதுகாப்பு சட்ட விதிகள் குறித்து எதுவும் தெரியவில்லை. இவர்களை எச்சரித்து விட்டுவிட்டோம் என்று ஒரு அதிகாரி கூறியுள்ளார். இந்த ஆய்வில் இருபத்தி நான்கு கிலோ கெட்டுப்போன மீன்கள், ஏழு கிலோ காலாவதியான ஐஸ்கிரீம், பிஸ்கட், நாற்பது கிலோ காலாவதியான குளிர்பானம், மீண்டும் பயன்படுத்தப்பட்ட முப்பத்தோரு லிட்டர் எண்ணெய், நான்கு கிலோ கலர் பவுடர் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இது போன்றதொரு ஆய்வு நடத்தப்பட்டு பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அங்கு விற்பனையாகும் குடிநீரின் தரமும் கேள்விக்குறியாக இருப்பதால் பொதுமக்கள் இது போன்ற இடங்களில் உணவுகளை வாங்கி சாப்பிட வேண்டாம் என்று ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இது போன்ற உணவுகளை விற்கும் கடைகளில் இருக்கும் பொருட்களை மட்டும் பறிமுதல் செய்துவிட்டால் நடவடிக்கை எடுத்ததாக மாறிவிடுமா? இது போன்ற வியாபாரிகளை வெறும் எச்சரிக்கை மட்டும் செய்துவிட்டால் இவர்கள் திருந்தி விடுவார்களா? ஏன் இந்த உணவு கடைகளை மாநகராட்சி சீல் வைத்து மூட உத்தரவிடவில்லை? பொதுமக்களுக்கு சுகாதாரமற்ற உணவு வழங்கும் செயலுக்கு மறைமுகமாக அரசு அதிகாரிகளும் ஆதரவு கொடுப்பதாகவே பொதுமக்கள் கூறுகிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த விவகாரத்தில் மிகப்பெரிய அளவில் ஊழல் காலூன்றி இருப்பதும் கடைகளை நடத்துவோர் மீது நடவடிக்கை எடுக்காததற்கு காரணமாக இருக்கலாம் என்றும் சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். நன்றி.